துப்புரவு பணியாளர்கள் யாராவது யூனிஃபார்ம் போட்டு ரோட்ல வேலை செஞ்சு நீங்க பாத்துருக்கீங்களா? மேக்சிமம் துப்புரவு பணியாளர்கள் யூனிஃபார்ம் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் போடுறது இழிவா இருக்குன்னு நினைக்கிறவங்க. ஆனா புது புது யூனிஃபார்ம் போட்டு வந்து அங்க நின்னு ஒரு இருபது பேரு ரெண்டு பேருந்துல வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் வந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க.
மாஸ்க் போடல, எதுவுமே பண்ணல, வெளிப்படையா முகம் காட்டுறாங்க. சங்கர
அவங்க வீடியோ கால் பண்ணி savukku shankar கிட்ட வந்து பேசுறாங்க, நீ இந்த மாதிரி எங்களை பேசிட்ட, அப்போ உங்க வீட்டுல இந்த மாதிரி நாங்க பண்றோம்.
மிரட்டுறாங்க.
நார்மலா வந்து தரையில ஊத்தி இருந்தா கூட பிரச்சனை இல்லை, பெட்லயா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே அவங்க நடமாடுற எல்லா இடத்துலயுமே வந்து மலத்தை வந்து கரைச்சு ஊத்திருக்காங்க. சாப்பாட்டுல கூட அவங்க ஊத்திருக்காங்க.
அவரே சொல்றாரு, பர்சனலா காவல்துறைக்கு நான் சப்மிட் பண்ண புகைப்படம் எப்படி வெளியே வந்தது?
ஆயிடுச்சுன்ற ஒரு
அப்ப காவல்துறை யாருக்கோ கொடுத்துருக்கு, யாருக்கு கொடுத்திருக்கு? செல்வ பெருந்தகைக்கு சொந்தமான, செல்வ பெருந்தகைக்கு ஆதரவான நபருக்கு கொடுத்திருக்கு. வாணிஸ்ரீ வாணிஸ்ரீ அதை எடுத்துட்டு வந்து இந்த நபர்களை கூலிப்படை, இதை நம்ம கூலிப்படைன்னு வெளிப்படையாவே சொல்லிடலாங்க. ஏன்னா யூடியூப்ல திருச்சி சூர்யா வெளியிட்ட அந்த தம்ப்நெயில பிரிண்ட் அவுட் எடுத்துச்சு, கலர் பிரிண்ட் அவுட்டுங்க.
ஆமா,
மாலதியும் சவுக்கு சங்கரும் இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை பிரிண்ட் அவுட் யாருகிட்ட இருக்குது அந்த புகைப்படம்?
பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த கொரியர் மாதிரி போட்டுட்டு போயிருக்காங்க.
பரப்புரை பண்றாங்க.
நேற்று வந்து savukku shankar வீட்டுல துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒரு தாக்குதல் ஏற்படுத்தினாங்க. எதனால இந்த தாக்குதல் அப்படின்னு பார்த்தோம்னா, துப்புரவு பணியாளர்களை பத்தி savukku shankar வந்து ஒரு வீடியோ வெளியிட்டதாகவும் அவங்கள பத்தி தப்பா வந்து savukku shankar பேசினதுனால இந்த தாக்குதல் வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து இவங்க துப்புரவு பணியாளர்கள் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுது.
ஆமா, கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் வேடத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்னே நம்ம வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க, இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், அதுவும் இந்த யூனிஃபார்மோட வந்து அந்த வீட்டை வந்து தாக்கிருக்காங்க.
ஆமா,
இவங்க துப்புரவு பணியாளர்களா அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்கு எழுது.
அந்த யூனிஃபார்மே வந்து புதுசா இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகமும் இருக்கு.
ஏன்னா இந்த யூனிஃபார்ம் புதுசா இருக்கு, இளைஞர்கள் ரொம்ப இளம் இளைஞர்களா இருக்காங்க, மிரட்டும் தொனியில பேசுறாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ இது ஒரு செட்டப்போ அப்படின்ற ஒரு இது நம்ம சந்தேகம் நமக்கு இருக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா இவங்க பழிவாங்கும் நோக்கோடு தான் வந்திருக்காங்க அப்படின்னா யாருக்காக பழிவாங்க வந்திருக்காங்கன்றப்போ savukku shankar சில நபர்களுடைய பெயர்கள்லாம் சொல்றாரு.
ஆமா,
நீங்க சிட்டி கமிஷனர் அருணா எடுத்துக்கோங்க, இல்ல நம்ம செல்வ பெருந்தகை எடுத்துக்கோங்க, வாணிஸ்ரீ எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் தான் என்ன பழி வாங்குறதுக்காக இதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி
மற்ற கட்சிகளுடைய நோக்கம் வந்து இவரை பழி வாங்குறதுக்கான இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு.
இருக்கு. savukku shankar வந்து துப்புரவு பணியாளர்களை இழிவா பேசிட்டாருன்னே வச்சுப்போமே, ஒரு ஒரு வாதத்துக்கு நம்ம அப்படி வச்சுப்போமே. இங்க ஆண்டு கொண்டிருக்கிற ஆண்ட ஆட்சியாளர்கள், தொண்டர்கள் இவங்கெல்லாம் துப்புரவு பணியாளர்களை மேம்பட பார்த்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. அப்போ அவங்கள போற்றி பேசிட்டாங்களா? இல்ல, எல்லாருமே துப்புரவு பணியாளர்களை இழிவுபடுத்தி தாங்க இருக்காங்க. எல்லார் வீட்லயுமே போயிட்டு இவங்க இந்த மாதிரி மலத்தை ஊத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ savukku shankar ஒரு யூடியூப்ல வெளியிட்ட வீடியோவை பார்த்துட்டு வந்து இவங்க இந்த வேலையை பண்றாங்கன்னா இது திட்டமிட்டு நடக்கக்கூடிய ஒரு சதிதானே வச்சுப்போமே.
ஆனா எதனால வந்து சவுக்கு சங்கரே டார்கெட் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா வந்து மற்ற கட்சிகளுக்கும் இந்த தொடர்பு இருக்கான்றது ஒரு பக்கம் போனாலுமே திமுகவுக்கு வந்து முக்கியமா இந்த இந்த ஒரு விஷயத்துல தொடர்பு இருக்கு அப்படின்றது அவர் ஆணித்தனமாவே சொல்றாரு.
ஆமா, ஏன்னா அவர் வந்து சவுக்கு சங்கர் உங்களுக்கு இயல்பா தெரியும். ஆஹ் ஒரு அதிகாரத்திற்கு எதிராக, அரசுக்கு எதிராக கடுமையா பேசக்கூடிய ஒரு நபர் தான். குறிப்பா சொல்ல போனோம்னா, வெளிப்படையா சொன்னோம்னா அதிமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர்னே வச்சுப்போம். ஏன்னா ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உள்ள ஆள். ஆட்சி மாற்றத்து வந்தாதான் அது ஒரு ஜனநாயகம் நம்பிக்கை உள்ள ஆள். அதுவும் அந்த ஆட்சி மாற்றத்தை அதிமுகவால் தான் தர முடியும்னு சொல்லிட்டு வலிமையா நம்பக்கூடிய ஒரு ஆள் தான் சவுக்கு சங்கர். அதனால அதிகார வர்க்கத்தையும் அரசையும் கடுமையா எதிர்த்து பேசிட்டு வர்றாரு. இந்த நேரத்துல இவங்க இப்படி பண்றப்போ அது ஓவராலா நீங்க பாக்குறப்போ அரசு மேலதான் அந்த குற்றச்சாட்டு போய் விழும். அரசு தான் இதை பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான் போய் சேரும். இப்ப துப்புரவு பணியாளர்கள் வேடத்துல இவங்க இப்படி பண்றது இப்படி எல்லாமா மலமலமா வந்து விட்டுவாங்க.
இல்ல உண்மையிலே வந்து அவரு ரெண்டு மாதமா வந்து பிரைவேட்டா ஒரு இடத்துல தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்பதான் ரீசெண்டா வந்து வாடகைக்கு ஒரு வீடு பார்த்ததா சொல்லாரு. அதுவும் அந்த அட்ரஸ் வந்து யாருக்குமே தெரியாது. ஆதார்லயோ இல்ல வந்து முகவரியிலயோ எந்த இடத்துலயுமே அந்த அட்ரஸ் வந்து அவர் மென்ஷன் பண்ணல. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த அட்ரஸ் எப்படி தெரியும், இவங்க எப்படி என்னோட வீடு தேடி வந்து இந்த பிரச்சனைகள் வந்து பண்ணணும்ன்ற ஒரு கேள்வியும் அவர்கிட்ட இருந்து எழுப்பப்பட்டிருக்கு.
கூடுதலா அவர் சொல்றது என்னன்னா, என்னுடைய நெருக்கமான நண்பர்களுக்கு கூட நான் இருக்கக்கூடிய குடியிருப்பு வீடு தெரியாது, நான் லேண்ட் கனெக்ஷனுக்கு அதுக்கப்புறமா டிவி கனெக்ஷனுக்கு எதுக்குமே இந்த அட்ரஸ் கொடுக்கலங்க, அப்புறம் எப்படிங்க தெரியும்ன்ற கேள்வி அவர் எழுப்புறாரு.
தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை இந்த அட்ரஸ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குமே ஆனால் உளவுத்துறை மூலியமாக காவல்துறைக்கு சொல்லப்பட்டு காவல்துறை தான் அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்கன்றது. சவுக்கு சங்கர் சொன்னது உண்மையானால் உளவுத்துறையும் காவல்துறையும் எத்தகைய வேலைக்கு செயல்படுது பாத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்கு இயல்பா எழுது. நீங்க பாருங்க, அந்த சம்பவம் நடந்தது பாருங்க. சவுக்கு சங்கர் ஒன்பது மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வராரு.
வீட்டை விட்டு வெளியே போறாரு.
அப்ப பாக்குறப்ப ரெண்டு பேருந்து ஃபுல்லா வந்து ஆட்கள் இருக்கிறாங்க. இவர் ஏதோ வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் போல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாங்க.
ஆமா,
அந்த பஸ்ஸை தாண்டி போறப்போ கார்ல அடிக்கிறாங்க,
தாக்குதல் ஏற்பட்டது கார்ல
தாக்குதல். சரின்னு தன்னோட தாயாருக்கு அந்த தெருவு தாண்டி ஃபோன் பண்ணி கொஞ்சம் பத்திரமா இருங்கன்றப்போ யாரோ கதவெல்லாம் தட்டுறாங்கப்பா, ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க. பேசுறப்போ ஃப்ரண்ட் டோரை உடைக்க முடியாதவங்க பேக் டோரை உடைக்க முயற்சி பண்றாங்க.
பின் வழியா.
அப்ப பாத்தீங்கன்னா அவங்க
ஆனா பின் வழியா உள்ள நுழைஞ்சிட்டாங்க, அந்த கதவை உடைச்சு அவங்க.
நுழைஞ்சிட்டாங்க. அப்போ அவர் சொல்றாரு, என்னோட தாய்க்கு பின்வழிய அந்த கதவை உடைக்கிறப்போ என் தாய் மண்டையில பட்டு அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா யார் பொறுப்பேற்பாங்க? யாருங்க பொறுப்பேற்பா? இவங்க வந்து துப்புரவு பணியாளர்கள்ன்றதை அறவே நம்ப முடியாதுங்க. ஏன்னா அவங்க அந்த வேடமே துப்புரவு பணியாளர்கள்
அரசு கூட இதுக்கு பொறுப்பேற்பாங்களான்ற ஒரு சந்தேகம் வந்து இந்த விஷயத்துல இருக்கு.
இருக்கு. அரசு பொறுப்பேற்பாங்களா? இவங்க வந்து உண்மையான துப்புரவு பணியாளர்கள் தானா? ஏங்க, இந்த ஆட்சியாளர்கள் சாதி பார்த்து தாங்க துப்புரவு பணியாளர்களை பணியாளர்களா நியமித்திருக்காங்க. நீங்க துப்புரவு பணியாளர்களோட லிஸ்ட் எடுத்து பாருங்க, எண்பது விழுக்காடு அருந்ததியினர் மக்களும் இருபத்தஞ்சு இருபது விழுக்காடு பறையர்களும் தாங்க இருப்பாங்க. சாதி பார்த்து தான் இவன் இவனை வந்து இந்த பணிக்கு நியமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆட்சியாளர்கள் மீது வராத கோபம் இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சவுக்கு சங்கர் ஏதோ ஒரு வீடியோ போட்டாருன்னு அவங்க மேல வந்துடும்னா எப்படிங்க ஏற்க முடியும்? இன்னொன்னு நீங்க எடுத்துக்கோங்களேன், ரோட்ல துப்புரவு பணியாளர் தினக்கூலி தினமும் வேலை செய்யறவங்க, அவங்களுக்கு அரசு ஊதியம்னே வச்சுப்போம். இப்ப இருக்கிற எந்த துப்புரவு பணியாளருக்கும் அரசு ஊதியம் இல்லைங்க. இப்போ வந்து அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள், ஒப்பந்தத்துல ஒப்பந்த தொழிலாளர்கள்லாம் மாறி போச்சு. அப்படி இருக்கிறப்போ அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சவுக்கு சங்கர் வீட்டை புலனாய்வு பண்ணி தேடி வந்து அந்த வீட்டை வந்து முற்றுகையிட்டு அந்த வீட்டுல வந்து ஒரு பெயிண்ட் டப்பால மலத்தை கலந்து வந்து அந்த வீடு ஃபுல்லா ஊத்தணும், பெட்டுல ஊத்தணும்.
மலம், சாணி எல்லாமே கலந்து அவங்க வீட்டுல ஊத்திருக்காங்க. நார்மலா வந்து தரையில ஊத்திருந்தா கூட பிரச்சனை இல்லை, பெட்லயா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே அவங்க நடமாடுற எல்லா இடத்துலயுமே வந்து மலத்தை வந்து கரைச்சி ஊத்திருக்காங்க. சாப்பாட்டுல கூட அவங்க ஊத்திருக்காங்க. ஏன்னா நார்மலா அந்த டேபிள்ல வந்து ஃபுட்டுலாம் வச்சிருந்தாங்க, அந்த சாப்பாட்டு மேலேயும் வந்து அவங்க ஊத்திருக்காங்க. ரொம்ப கொடுமையா நடந்துக்கிட்டாங்க நேத்து.
இல்ல அந்த அளவுக்கு துப்புரவு பணியாளர்கள் சென்னை சிட்டிலயோ இல்ல தமிழ்நாட்டிலயோ இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது.
இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயுமே நடந்தது இல்லை. இது முதல் முறை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது.
நீங்க பாருங்க, துப்புரவு பணியாளர்கள் யாராவது யூனிஃபார்ம் போட்டு ரோட்ல வேலை செஞ்சு நீங்க பாத்துருக்கீங்களா? மேக்சிமம் துப்புரவு பணியாளர்கள் யூனிஃபார்ம் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் போடுறது இழிவா இருக்குன்னு நினைக்கிறவங்க. ஆனா புது புது யூனிஃபார்ம் போட்டு வந்து அங்க நின்று சவுக்கு சங்கர் ஒழிக வாழ்கன்ற ஓசம் போட்டு, அது இல்லாம அந்த மலத்தை கலந்து அந்த தாயாரை அவமானப்படுத்தி மாலதிய அவமானப்படுத்தி இழிவான சொற்களை பயன்படுத்தி பேசி இவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதே வந்து சவுக்கு சங்கர், மாலதி இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்களான்னு ஒரு கேள்வியோட தான் அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க.
எங்க
ஆனா அவங்க இல்ல, அவங்க வந்து ஆபீஸ்ல தான் இருக்காங்க, நீங்க அங்க போய் பாருங்கன்னு சொல் சொல்லியும் இல்ல நீங்க வீட்டுக்குள்ள வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி பொய் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னொன்னு பாருங்களேன், அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த துப்புரவு பணியாளர்கள் உண்மையிலேயே துப்புரவு பணியாளர்கள் தான். ஏன்னா யூடியூப்ல திருச்சி சூர்யா வெளியிட்ட அந்த தம்ப்நெயில பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு, கலர் பிரிண்ட் அவுட்டுங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
மாலதியும் சவுக்கு சங்கரும் இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை பிரிண்ட் அவுட் யாருக்கிட்ட இருக்குது அந்த புகைப்படம்?
பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்குலாம் வந்து அந்த கொரியர் மாதிரி போட்டுட்டு போயிருக்காங்க.
பரப்புரை பண்றாங்க. பக்கத்து வீட்டுல இந்த அரசியல் தேர்தல் பரப்புரை பண்றப்போ இவர் நல்லவர்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சவுக்கு சங்கர் எப்பேற்பட்ட நபர்னு சொல்லிட்டு இவங்க பரப்புரை பண்றாங்க.
அந்த மாதிரி
இதுதான் வந்து துப்புரவு பணியாளர்கள் வேலையா? துப்புரவு பணியாளர்களை சவுக்கு சங்கர் இழிவாக பேசிவிட்டார் என்றாலே வைத்துக் கொள்வோமே, போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்ல அடுத்த கட்ட நகர்வு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு நேரா வீட்டுல வந்து நான் மலத்தை கலந்துட்டு போவேன்னா இதை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு ஒரு பயங்கரமான பயங்கர கொடியமான ஒரு விஷயம்தான்.
நிறைய தவறான வாக்குகள் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. உங்களோட மலத்தை தானே நாங்க அள்ளுறோம், இப்ப நீங்க வந்து இந்த மலத்தை அள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசிட்டு போயிருக்கிறதாவும் சொல்றாங்க.
அவர் சொன்னது ஒண்ணுதாங்க, செல்வ பெருந்தகை இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து பல கோடியை ஊழல் செய்து அந்த பணியாளர்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை ஓய்வெடுக்க சொல்லுகிறார். ஐம்பதாயிரம் ரூபாய் துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்தா அவங்க குடிச்சிட்டு ஜாலியா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அந்த ஏழை தொழிலாளிக்கு என்ன தெரியும்?
ஆஹ் என்றாவது ஒரு நாள் முதல்வர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு கூப்பிடுறப்போ கொடுத்த காசுக்கு மேல அதிகமா கூவுங்கடா அப்படின்னா கூவுவாங்க. இதுதான் இந்த ஏழை துப்புரவு தொழிலாளர்களின் நிலையா இருக்கு அப்படின்னு சவுக்கு சங்கர் அவரோட தொனியில சொன்னார்.
ஆதரவா பேசியிருந்த ஒரு விஷயம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையா மாறும்னு யாருமே எதிர்பார்க்கல.
இல்ல அது இழிவுபடுத்தி ஒண்ணுமே இல்லை அதுல பேசுறதுக்கு. இவங்க இழிவுபடுத்தாதா துப்புரவு பணியாளர்களை? அப்போ இந்த வார்த்தைய செல்வ பெருந்தகைக்காக வாணிஸ்ரீன்னு ஒரு நபர், வாணிஸ்ரீன்றவங்க செல்வ பெருந்தகையோட ஆதரவாளர். அவங்க வந்து அந்த ரோட்ல இவங்க சொல்லக்கூடிய அந்த தம்ப்நெயிலு மாலதியும் சவுக்கு சங்கர் அவர்களும் இருந்த அந்த புகைப்படம் யாருக்கிட்ட இருந்தது? அந்த புகைப்படம் அவரே சொல்றாரு, பர்சனலா காவல்துறைக்கு நான் சப்மிட் பண்ண புகைப்படம் அது. புரியுதுங்களா உங்களுக்கு?
அது எப்படி வெளியே வெளியாகிச்சுன்ற ஒரு
எப்படி வெளியே வந்தது? அப்ப காவல்துறை யாருக்கோ கொடுத்துருக்கு. யாருக்கு கொடுத்துருக்கு? செல்வ பெருந்தகைக்கு சொந்தமான, செல்வ பெருந்தகைக்கு ஆதரவான நபருக்கு கொடுத்துருக்கு. வாணிஸ்ரீ. வாணிஸ்ரீ அதை எடுத்துட்டு வந்து இந்த நபர்களை கூலிப்படை, இதை நம்ம கூலிப்படைன்னு வெளிப்படையாவே சொல்லிடலாங்க. ஏன்னா இவங்க துப்புரவு பணியாளர்கள் இல்ல, நூறு விழுக்காடு இல்லை. ஒருவேளை அவங்க துப்புரவு பணியாளர்கள் தான்னா அந்த லிமிட்டுக்குள்ள இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் யாரு எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்நேரத்துக்கு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனா அதை பண்ணாம சிபிசிஐடிக்கு வழக்க மாத்துறாங்க. சிபிசிஐடிக்கு மாத்தினா சிபிசிஐடி குறிப்பிட்ட கால அவகாசம் எடுத்துக்கும், அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும். அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் சம்மன் அனுப்பும், சம்மன் அனுப்பி அவங்கள விசாரிக்கும். இவ்வளவு பெரிய ஒரு ஒரு விஷயம் இருக்கு. இது அந்த அளவுக்கு ஒரு பெரிய கேஸா, வேங்கை வாயில் போல ஒரு பெரிய கேஸா அப்படின்னா இல்லை. ஒரு இருபது பேரு ரெண்டு பேருந்துல வந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்க.
ஆண்கள் மட்டும் இல்ல, பெண்களும் வந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க.
மாஸ்க் போடல, எதுவுமே பண்ணல, வெளிப்படையா முகம் காட்டுறாங்க. வீடியோல சவுக்கு சங்கரை
அவங்க வீடியோ கால் பண்ணி சவுக்கு சங்கர் கிட்ட வந்து பேசுறாங்க, நீ இந்த மாதிரி எங்களை பேசிட்ட, அப்போ உங்க வீட்டுல இந்த மாதிரி நாங்க பண்றோம், எங்க இருக்க நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து தவறுதலா நிறைய வார்த்தைகள் வந்து உபயோகப்படுத்திருந்தாங்க.
மிரட்டுறாங்க. இன்னொன்னு, அவர் அந்த மருத்துவமனையில அவரோட பிளட் டெஸ்ட் எடுத்து அதுக்கு வந்த ஒரு ரிப்போர்ட், ஹெச்ஐவின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் இருக்குன்னு வச்சுப்பாங்க, உண்மை பொய் அதான் அடுத்து அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து வெளியே போடுறது.
ஆமா,
சவுக்கு சங்கருக்கு ஹெச்ஐவி பக்கத்து வீட்டுல அதை போடுறப்போ அவர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல உண்மையிலேயே ஒரு தாயை வந்து அவங்க அந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா இவ்வளோ பேர் இருபது பேர்கிட்ட வந்து கதவை உடைச்சு வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஒரு பெண் ஒரு பெண்ணா வந்து அவங்க இந்த விஷயத்த ஈஸியா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அந்த தைரியம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா அது இருந்திருக்கு அந்த நேரம்.
உண்மையாவே சொல்றேனே, அந்த நேரத்துல அந்த தாயினுடைய மனநிலை, அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, அந்த வீடு கொடுத்த ஓனரு, ஏங்க என்னங்க உங்களை நம்பி இப்படி பண்ணா இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்களை பேசுனதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு பதட்டமான சூழ்நிலையை தமிழ்நாட்டுல இவங்க உருவாக்கி இருக்கிறாங்கன்னு நீங்க பாருங்க. காவல்துறைங்க ஒன்பது முப்பதுக்கு இந்த சம்பவம் நடக்குதுங்க. காவல்துறைக்கு நூறு கட்சி சொல்றாங்க. ஏன்னா அவரே சொல்றாரு, சவுக்கு சங்கரே சொல்றாரு, நூறு கணுப்புனா அந்த கால் பதிவாகும்.
ஆமா,
நீங்க லோக்கல் போலீஸுக்கு இல்ல சப் இன்ஸ்பெக்டருக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளைண்டா எடுத்துக்க முடியாது. ஆனா நூறுக்குன்னா அதை வந்து உடனே கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா ரெக்கார்ட் ஆகுது.
கண்டிப்பா ரெக்கார்ட் ஆகும்.
அவங்க நேர்ல வருவாங்க, பேசுவாங்க அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, ஒரு காவலர் வராரு, வந்து சவுக்கு சங்கரை சொல்றாரு, நீங்க ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த பக்கம் வராதீங்க, சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிச்ச தாக்குதல் பன்னெண்டு மணி வரைக்கும் ஆஃப் டே நடக்குதுங்க.
காவல்துறையினோட துணையோடு நடக்குது. அப்போ ஒரு அவர் பதிவு பண்றாருல, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அருண் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அருண்.
ஸோ இதுக்கு முக்கியத்துவம் காவல்துறையினரும் இதுல இருக்காங்களான்ற ஒரு கேள்விதான் அவர் எழுப்புறாரு. கண்டிப்பா இருக்கணும், அவர் சைட்ல இருந்து சொல்லப்படுது.
அப்போ அதுக்கு ஆதரவா தானே இப்போ இந்த காவலர்களும் செயல்பட்டு இருக்காங்க. எத்தனை பேருங்க கைது பண்ணிட்டீங்க? கா அந்த அம்மா சொல்றாங்க, தாயார் சொல்றாங்க, காவல்துறை வந்த பிறகு அவங்க வெளியே போய் நின்னுட்டாங்க. வெளியே போய் நின்றுட்டு அந்த பேப்பர்லாம் வீசிட்டு இருந்தாங்க, அந்த கழிவுகளெல்லாம் வெளியே ஊத்திட்டு இருந்தாங்க. காவல்துறையோட முன்னிலையிலேயே இது நடந்ததா? ஒரு ஊடகவியலாளருக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாத ஒரு கோர சம்பவம் இது. அரசுக்கு எதிராக பேசுறாரு, அதிகார வர்க்கத்திற்கு எதிராக பேசினா இதுதான் நடக்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையா இவங்க விடுறாங்களோ நமக்கு தோணுது இல்லை. ஏன்னா நீங்க பாருங்க, ஒரு ஊடக வெளிச்சமும் இருக்கு, பரவலான ஊடக வெளிச்சம், மக்கள் மத்தியிலும் savukku shankar யாருன்னா தெரியும்.
ஆமா,
அவருக்கே இந்த நிலைமைன்னா ஊடக வெளிச்சமே இல்லாத நம்மை போன்ற நபருக்கு என்ன அரசுக்கு எதிராக அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நம்மளாம் பேசவே கூடாது அப்படின்னு தானே
இந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கு. அப்போ திமுகக்கு எதிரா என்ன விஷயங்கள் பண்ணாலுமே யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நிலைமை தானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
இப்படிதான் நடக்கும். மலம் தான் கலப்போம் உங்க வீட்டுல, உங்க தாயாரை அச்சுறுத்துவோம், உங்களுடைய மனைவியை அசிங்கமா பேசுவோம் அப்படின்றது ஒரு எச்சரிக்கையா இந்த அரசு நமக்கு விடுதா? அப்போ ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல. ஏங்க, ஒரு ஊடகத்துல சரியா பேசுறாரு, தவறா பேசுறாரு, savukku shankar கேடு கெட்டவர், savukku shankar நல்லவர் கெட்டவர், அதெல்லாம் அடுத்துங்க. ஆனா savukku shankar இன்னைக்கு அனுபவித்தது எந்த ஒரு ஊடகவியலாளரும் அனுபவிக்க கூடாததை அனுபவித்திருக்கிறார். அவ்வளவு நேர்மையானவங்க முக்தார் இருக்காருங்க. முக்தார் பேசுற பேச்சு நமக்கு தெரியும். முக்தாருக்கு எதிராக இருக்கிறாங்கல்ல ஒரு கட்சி, அந்த கட்சி நாங்க இதே செய்வோம்னு சொல்லிட்டு போய் செஞ்சா சட்டம் ஒழுங்கை யாருங்க பாதுகாக்கிறது? யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு எதிராக இருக்கிறவங்க நாங்க இந்த வேலையை செய்வோம்னு சொல்லிட்டு செஞ்சா சட்டம் ஒழுங்கு யார் பாதுகாக்கிறது? இப்படி எண்ணற்றோர் இருக்கிறாங்க. சவுக்கு சங்கரை நீங்க டார்கெட் பண்ணோம்னா முக்தார் வச்சு டார்கெட் பண்ணுங்க.
இந்த ஒரு விஷயத்துல வந்து பல கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு, பல கேள்விகளும் இருக்கு. இதுக்கான பதில் வந்து கண்டிப்பா அரசு தான் சொல்லணும்.
இவ்வளவு பொங்குற துப்புரவு பணியாளர்கள் நீங்க பாத்தீங்கன்னா, அந்த துப்புரவு பணியாளருக்கு ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்துல இவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா, அம்பேத்கர் துப்புரவு பணியாளர்கள் சங்கம். அந்த குப்பை வண்டியில பெருசா அம்பேத்கரோட படம் இருக்கும். நீங்க தான் தமிழ்நாட்டுக்கே நாங்க தான் எல்லாம் பெரியார் தான் எல்லாம்னு பேசுறீங்கல்ல, பெரியார் துப்புரவு பணியாளர் சங்கம்னு வச்சிருக்காங்க. பெரியார் படத்தை அந்த குப்பை வண்டியில பெருசா போட்டிருக்காங்கல்ல. சரி போனா போது பெரியார் விடுங்க, கருணாநிதி படத்தை வைக்க வேண்டியதானே. பஸ் ஸ்டாண்டுக்கு பாத்ரூமையும் டாஸ்மாகையும் தவிர மற்ற எல்லாத்துக்கும் நாங்கள் கருணாநிதி படம் தான் வைப்பேன், கருணாநிதி பேர் தான் வைப்பேன்னு சொல்ற நீங்க கருணாநிதி துப்புரவு பணியாளர் சங்கம், கருணாநிதி படத்தை நீங்க அந்த குப்பை வண்டியில போடலாம்ல. அப்ப யாரை எங்க வைக்கணும்னு இவங்களுக்கு தெரியும், யாரை எங்க வச்சா சரியா இருக்கும்னு இவங்களுக்கு தெரியும். அப்ப இந்த அரசு தரப்பு மேல இவ்வளவு ஆண்டுகளா கோபம் வராத துப்புரவு பணியாளர்கள் savukku shankar மேல கோபம் வர்றது எந்த விதத்திலையும் ஏற்புடையது இல்லை. இப்ப savukku shankar சொல்லிட்டார்ல, நான் வந்து மீடியாவை மூடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டார்ல.
ஆமா, அவர் வந்து லாஸ்டா போட்டிருந்த வீடியோல எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் வீடியோ போட மாட்டேன், ஏன்னா ஃபினான்ஷியலாகவும் ஒரு ஸ்ட்ராங்காக இல்லை, கடன் வாங்கி தான் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கறதாகவும் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து தாயாரோட உயிரை பணைய வச்சு நான் எந்த விஷயங்களும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வீடியோவும் நான் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் அவர் சைட்லேருந்து வெளியிட்டிருந்தாரு.
இல்லை, அவர் சொன்ன அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, நான் தோத்துட்டே வச்சுக்கோங்க, ஆனா இது என்னோட தோல்வி இல்லை, இது இந்த சமூகத்தினுடைய தோல்வின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. seeman வீட்லயும் போன மாசம் இதே தான் பண்ணாங்க. பெட்ரோல் கொண்டு வீச போறேன், காவல்துறை உள்ள பூந்து எடுத்துச்சு. இதே போல seeman சொல்றாரு, ஏங்க தேர்தல் காலத்துல நான் நிக்கலைங்க, ஒரு மனுஷனை எவ்வளோங்க டார்ச்சர் பண்ணுவீங்க, நான் தோத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த சமூகம் தோத்துருச்சுங்க, நான் தோக்கலைங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் அதிகார வர்க்கத்திற்கு எதிராக கேள்வி எழுப்புறவங்க எல்லாம் விலகி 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 போயிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. சமூகம் மாற்றம் அடையாம அதிகார வர்க்கத்தை யாராலும் கேள்வி எழுப்ப முடியாதுன்றதுதான் இங்க இயல்பா தெரியுது.
ஸோ
சமூக மாற்றம் இங்க பெருசா தேவைப்படுதுன்றது இருக்கு.
ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப பேச பேசப்படும் பொருளாவே மாறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அரசு வந்து என்னென்ன என்ன தீர்மானங்கள் எடுக்க போறாங்க? ஸோ உண்மையிலே வந்து துப்புரவு பணியாளர்கள் தானா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அவங்க இல்லைன்னு ஒரு ச ஒரு தரப்பு சொல்றாங்க. ஸோ இதுக்கடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை நம்ம கண்டிப்பா காத்திருந்தே பார்ப்போம்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.